மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் கள பரப்புரையை மேற்கொள்ளாத இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள், பத்து பேர் மாத்திரமே பரப்புரை செய்வதாக கூறும் பெப்ரல். சஜித்தின் மனைவி ஜெலனிக்கு ராணுவ மரியாதை வழங்கிய சர்ச்சை, உடன் சென்ற நாடாளுமன்ற உறுப்பினருக்கே மரியாதை என்கிறது ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பு. தபால் மூல வாக்களிப்பில் சஜித்திற்கு மூன்றாவது இடம் என்கிறார் ரணில். இலங்கையில் அணுசக்தி பயன்பாடு குறித்தும் அறிவிப்பு. மது ஒழிப்பு மாநாடு தேர்தல் கூட்டணியை நோக்காக கொண்டதல்ல என்கிறார் தொல் திருமாவளவன். மாநாட்டில் பங்கேற்க விஜய் கட்சிக்கும் அழைப்பு. ஜனநாயக கட்சி வேட்பாளர் தெரிவானால் இஸ்ரேலே இருக்காது என ட்ரம்ப் தெரிவிப்பு. குடியரசுக் கட்சி வேட்பாளர் உண்மையை திசை திருப்புவதாக சாடும் கமலா.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் மனைவி ஜலனி பிரேமதாசவிற்கு பலாலி விமானப்படை தளத்தில் வைத்து விமானப்படை வீரர்களினால் ராணுவ மரியாதை செலுத்தப்பட்ட காணொலி பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் ஜலனி பிரேமதாசவுடன் சென்ற நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ராணுவ மரியாதை செலுத்தப்பட்டதாக ஸ்ரீலங்கா விமானப்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்தில் பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்காக ஜலனி பிரேமதாச உள்ளிட்ட குழுவினர் நேற்று சென்றிருந்தனர். இதன்போது சஜித் பிரேமதாசவின் மனைவிக்கு பலாலி விமான நிலையத்தில் வைத்து இராணுவ மரியாதை வழங்கப்பட்டமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்போதைய இராணுவ மரியாதை செலுத்தும் முறைக்கமைய துப்பாக்கி செங்குத்தாக உடலுக்கு ஏற்ப உயர்த்தப்பட்டு செலுத்தப்படுகின்றது. எனினும் இந்த இரு பிரிவிலும் உள்ளடங்காத ஜலனி பிரேமதாசவிற்கு இராணுவ மரியாதை வழங்கியுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஜலனி பிரேமதாசவுடன் சென்றிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸிற்கே ராணுவ மரியாதை செலுத்தப்பட்டதாகவும் வேறு எந்த நபருக்கும் அல்ல எனவும் விமானப்படையின் பேச்சாளர் குரூப் கேப்டன் எரந்தகி கெனகே தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த குழுவிற்கு ஜலனி பிரேமதாச தலைமை தாங்கியதுடன் அவருக்கு பின்னால் ஜி எல் பீரிஸ் நடந்து செல்வதையும் காண முடிகின்றது. அத்துடன் ஜலனி பிரேமதாச பொன்னாடை போர்த்தப்பட்டு வரவேற்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் வடமராட்சியில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவான பிரச்சார கூட்டத்திற்கு ஒருவர் கூட சமூகம் அளிக்காத நிலையில் கூட்டம் கைவிடப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பிரச்சார கூட்டம் வடமராட்சி குஞ்சர்கடை கொலின்ஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டது. பிரச்சார கூட்டத்திற்கு சஜித் பிரேமதாசவின் மனைவி ஜலனி மற்றும் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் கலந்து கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் பத்து மணிக்கு பிரச்சார கூட்டம் நடைபெறாத நிலையில் இசை நிகழ்வு மாத்திரம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. எனினும் பிற்பகல் இரண்டு மணி கூட்டத்திற்கு ஒருவர் கூட சமூகம் அளிக்காத நிலையில் பிரச்சார கூட்டம் கைவிடப்பட்டது.
நடைபெற்ற தபால் மூல வாக்களிப்பில் சஜித் பிரேமதாச மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். திசைகாட்டியின் பொருளாதார கொள்கை ஏற்றுமதி பொருளாதாரமா அல்லது இறக்குமதி பொருளாதாரமா என்று கேட்பதற்கு பதிலளிக்காத அனுரகுமார திசாநாயக்க தன்னை விவாதத்திற்கு அழைப்பதாக ஜனாதிபதி குருநாகலில் நடைபெற்ற குருநாகல் மாவட்ட அறிஞர்கள் மற்றும் வர்த்தக சமூகத்தினருடனான கூட்டத்தில் குறிப்பிட்டார்.
தன்னுடன் விவாதத்திற்கு வர முன்னர் அனுரகுமார, சுனில் ஹந்துன்னெத்தி, ஹர்ஷன சூரியபெரும ஆகியோர் தனியாக விவாதம் நடத்தி நாட்டுக்கு தமது சரியான பொருளாதார கொள்கையை கூற வேண்டும் என ஜனாதிபதி கூறினார். தான் முன்னர் குறிப்பிட்டது போன்று அனுரகுமாரவும் தானும் சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளரும் பங்கேற்கும் காணொலி உரையாடலுக்கு நேரத்தை ஒதுக்க முடியும் என்றும் யாருக்கும் பேச இடமளிக்காமல் பேசக்கூடிய சஜித் பிரேமதாசவையும் இதற்கு அழைக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரம் பில்லியன் ரூபாய் செலவும் நான்காயிரத்தி தொள்ளாயிரம் பில்லியன் ரூபாய் வருமானமும் நான்காயிரம் பில்லியன் ரூபாய் பற்றாக்குறையும் கொண்ட நாட்டின் பொருளாதாரத்தை அளிக்கும் கொள்கை பிரகடனத்தை அனுரகுமார திசநாயக்க ஏன் தனது விஞ்ஞாபனத்தில் வெளியிட்டுள்ளார் என்று கேள்வி எழுப்பிய ஜனாதிபதி மேடைகளில் பொய்யாக கூச்சல் எழுப்பாமல் தமது சரியான பொருளாதார கொள்கையை நாட்டுக்கு முன்வைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். மேலும் சர்வதேச நாணய நிதியத்துடனான நிபந்தனைகளை மீறினால் நாட்டின் பொருளாதாரம் சரிவை நோக்கி நகரும் என கூறிய ஜனாதிபதி நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப ஏற்றுமதி பொருளாதாரத்திற்கு செல்ல வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாகும் என்று கூறினார். அத்துடன் பாரம்பரிய எதிர்க்கட்சி சரியாக செயல்படாததால் தான் திசை காட்டி முன்னிலைக்கு வந்தது என்றும் எதிர்க்கட்சி தலைவர் ஒருவர் எதிர்க்கட்சியில் உள்ள மற்றொரு கட்சியை முன்னேற அனுமதிக்க கூடாது என்றும் தெரிவித்தார். சேனநாயக முதல் ஒவ்வொரு தலைவரும் அதைத்தான் செய்தார்கள் என்றும் எதிர்க்கட்சி தலைவர் ஒருவர் வேறு கட்சி தலை தூக்க இடமளித்தால் எதிர்க்கட்சியின் பணிகளை தொடர முடியாது என்றும் கூறினார். மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் நீண்ட உரை நிகழ்த்தி நேரத்தை வீணடித்து வருகின்றார் என்றும் தபால் மூலம் வாக்களிப்பில் சஜித் பிரேமதாச மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். சஜித் பிரேமதாசவினால் எதிர்க்கட்சி தலைமையை பாதுகாக்க முடியாதிருக்கும் சூழலில் நாட்டை எப்படி பாதுகாக்கப் போகின்றார் என்றும் ஜனாதிபதி கேள்வி எழுப்பினார். அத்துடன் எதிர்காலத்தில் இலங்கையிலும் அணுசக்தி பயன்பாட்டிற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாக கூறிய ஜனாதிபதி இயற்கை வள சக்தியை பயன்படுத்தும் போது அணுசக்தியும் தேவைப்படலாம் என கூறினார்.
சோசலிசம் குறித்து கதைக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு ரகசிய உடன்பாடுகளை மேற்கொண்டுள்ளதுடன் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் பதவிகளையும் பங்கு போட்டிருக்கின்றார்களா என்ற சந்தேகம் காணப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச புத்தளத்தில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைவார் மன்னிக்கவும் ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைவார் என்பதனை பலமுறை ஏற்றுக்கொண்டுள்ளார் எனவும் அவர் கூறியுள்ளார்.
ரணிலும் அனுரவும் சிறந்த அரசியல் ஒப்பந்தம் ஒன்றை செய்துள்ளதாகவும் அது தொடர்பில் தனக்கு பிரச்சினை இல்லை என்றும் தனக்கு இருநூற்றி இருபது லட்சம் மக்களுடனே உடன்படிக்கை உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி பொருளாதாரத்தை சுருக்கி மக்களின் மீது சுமையை அதிகரித்து மக்களை அழுத்தத்திற்கு உட்படுத்துகின்ற கொள்கை திட்டம் ஒன்றை பின்பற்றுவதாகவும் தன்னை தோல்வியடைய செய்து அனுரகுமாரவை வெற்றியடைய செய்வதற்கு அனுரகுமார திசநாயக்க உடன் கூட்டமைப்பு ஒன்றையும் ஏற்படுத்தி கொண்டுள்ளார் என்றும் கூறினார். எனவே ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைவார் என்பதனை ஏற்றுக்கொண்டுள்ளார் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஜனாதிபதி அவரின் நெருங்கியவர்களுக்கும் அவரின் வகுப்பை சார்ந்தவர்களுக்கும் அதிக சலுகை வழங்குவது அவருடைய பழக்கம் என கூறிய சஜித் பிரேமதாச சோசலிசம் குறித்த கதைக்கின்ற அனுரகுமார ரணில் விக்ரமசிங்கவுடன் ரகசிய ஒப்பந்தம் செய்துள்ளமை நாட்டை கட்டியெழுப்பாமல் அவர்களின் முன்னேற்றத்திற்காகவே என தெரிவித்தார். ரணிலும் அனுரவும் ஒன்றாக இணைந்து கொண்டு மக்களை ஏமாற்றுகின்ற சூழ்ச்சியில் ஈடுபட்டு இருவருக்கும் ஜனாதிபதி பிரதமர் பதவிகளை பிரித்து கொண்டு இருக்கின்றார்களா என்கின்ற சந்தேகமும் இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பொறுப்பு கூற வேண்டிய தீவிரவாதிகளுக்கும் மிலேச்சத்தனமான சூத்திரதாரிகளுக்கும் சட்டத்தின் முன் நிறுத்தி வழங்கப்பட வேண்டிய அதிகபட்ச தண்டனையை வழங்குவோம் என்றும் உறுதியளித்தார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் தனது கட்சி உறுப்பினர்கள் எந்தவொரு ரகசிய ஒப்பந்தங்களையும் மேற்கொள்ளவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியுடன் ரகசிய ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருந்தால் அதனை நிரூபிக்குமாறு சஜித் பிரேமதாசவிடம் அவர் சவால் விடுத்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமாரவிற்கும் இடையில் ரகசிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இதனை அடிப்படையாக கொண்டு இருவரும் செயலாற்றி வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது தேர்தல் பிரச்சாரங்களில் பகிரங்கமாக கூறி வருகின்றார். இந்த நிலையில் சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டுகளை நிராகரித்துள்ள அனுரகுமார திசநாயக்க அதற்கான ஆதாரங்களை வெளியிடுமாறும் சவால் விடுத்துள்ளார். சஜித் பிரேமதாச தனது சவாலை நிரூபிக்க தவறினால் மதுபான உரிமை பெற்ற நபர்களின் பெயர்கள் வெளியிடப்படும் என்றும் எச்சரித்தார். சஜித் பிரேமதாச போலியான பிரச்சாரங்களை மேற்கொள்வதாகவும் அவர் சாடியுள்ளார்.
தாயகத்திலிருந்து தெரிவாக இருக்கும் தமிழ் அரசியல் பிரதிநிதிகள் ஒரே குரலில் மக்களின் பிரச்சினைகளை முன்வைப்பதற்குரிய காலம் கனிந்துள்ளதாக தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சிகள் சுமந்திரன் போன்ற ஒரு சில அரசியல்வாதிகள் குழப்ப வேலைகளை முன்னெடுப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேந்திரனை ஆதரித்து யாழ் வடமராட்சியில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்ற பரப்புரை கூட்டத்திலேயே ஸ்ரீகாந்தா இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நாங்கள் இப்படி வாழ்வது, இந்த பிரச்சனைக்கு நாங்கள் முடிவு கட்ட வேண்டும், நல்லதொரு முடிவு காண வேண்டும். எதிர்கால சந்ததியிடம் இந்த பிரச்சனையை நாங்கள் விட்டு செல்ல முடியாது. நாங்கள் நாங்கள் எங்கள் தலைமுறை இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டாக வேண்டும். அந்த உறுதி எங்களுக்கு இருக்கிறது. அப்படியான ஒரு அரசியல் படையணியை நாங்கள் உருவாக்க முடியும். நான் மீண்டும் சொல்கிறேன், எங்கள் மண்ணிலிருந்து தெரிவாகிற மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் பிரதிநிதிகள் ஒரே குரலிலே எங்களுடைய கோரிக்கை இது என்று சொல்ல முடியுமாக இருந்தால் எங்கள் அரசியல் விடுதலையை அரசியல் வழியிலே வென்றெடுக்க முடியும். காலம் கனிந்திருக்கிறது, அதை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதனால் தான் தம்பி அரியநேத்திரன் அவர்களை நாங்கள் இந்த தேர்தலிலே மிக நன்றாக சிந்தித்து முடிவெடுத்திருக்கோம். இந்த சின்ன பையன் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் என்ன எல்லாம் எல்லாமோ பேசிக் கொண்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்த சில குட்டி ஜால்ராக்கள், ஒரு சின்ன பட்டாளம் தமிழரசு கட்சிக்குள்ளே. ஆங்கிலத்திலே சொல்வார்கள் விசிலடிச்சான் குஞ்சுகள் என்று. தமிழரசு கட்சியில் உள்ள இந்த அரசியல் விசிலடிச்சான் குஞ்சுகள் சுமந்திரனுக்கு பின்னாலே ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அது போதாதென்று இங்கே எங்கள் மத்தியில் உள்ள சந்தர்ப்பவாத சுயநலவாதிகள், ஆனால் தமிழரசு கட்சியில் உள்ள லட்சியவாதிகள் ஸ்ரீதரன், ஸ்ரீநேசன், லோகேஸ்வரன், இப்படி பல பேர் எங்களோடு இருக்கிறார்கள்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு காணப்படும் அச்சுறுத்தல்கள் குறித்து தொடர்ச்சியாக புலனாய்வு அறிக்கைகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த புலனாய்வு அறிக்கைகளின் அடிப்படையில் வேட்பாளர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்கள் மக்கள் சந்திப்பில் கலந்து கொள்வதற்கு சில மணித்தியாலங்களுக்கு முன்னதாக அந்த பிரதேசத்தின் பாதுகாப்பு தொடர்பில் உறுதி செய்யப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விசேட வேலைத்திட்டத்தின் கீழ் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு அவசியமான பாதுகாப்பு வழங்கப்படவுள்ளதாக அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் இருபத்தொன்பது வேட்பாளர்கள் எந்தவொரு பிரச்சார நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என்று தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு ஒன்று தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் அமைப்பான பெப்ரல் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
இலங்கையில் அடுத்த வாரம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் பத்து பேர் மாத்திரமே தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக பவுரல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
பத்து வேட்பாளர்கள் மாத்திரமே தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை சமர்ப்பிப்பதற்கான நேரத்தை பெற்றுள்ளதாகவும் ஏனைய பத்தொன்பது வேட்பாளர்கள் கட்சி அலுவலகம் கூட அமைக்கவில்லை எனவும் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டிராச்சி தெரிவித்துள்ளார். இவர்களில் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க, நாமல் ராஜபக்ச, திலி ஜெயவீர மற்றும் அரியநேத்திரன் ஆகியோர் பிரச்சாரம் செய்வதில் முன்னிலையாக உள்ளனர் என்றும் அவர் கூறினார்.
மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சராக சீதாகுமாரி அரம்பேபொல ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டுள்ளார். சீதாகுமாரி அரம்பேபொல சுகாதார ராஜாங்க அமைச்சராகவும் பதவி வகித்து வருகின்றார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சராக பதவியாற்றிய கீதா குமாரசிங்க உள்ளிட்ட ஐந்து ராஜாங்க அமைச்சர்கள் நேற்றைய தினம் ஜனாதிபதியினால் பதவி நீக்கப்பட்ட நிலையில் இவர் நியமிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவி ஒருவர் கனரக வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கொக்குவில் கிழக்கைச் சேர்ந்த பதினேழு வயதான கொக்குவில் இந்து கல்லூரியில் கல்வி பயிலும் வினுதா விஜயகுமார் என்ற மாணவியே உயிரிழந்துள்ளார். கொக்குவில் ஆடியபாதம் வீதியில் தனியார் கல்வி நிலையத்துக்கு பயணித்த மாணவியை டிப்பர் வாகனம் மோதியுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மாணவி உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இறப்பு விசாரணைகளை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் திடீர் இறப்பு விசாரணை அதிகாரி பிரேமகுமார் மேற்கொண்டுள்ளார்.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நூற்றி மூன்றாவது நினைவு தினம் இன்று நினைவு கூறப்படுகின்றது. இந்த நிலையில் வவுனியாவில் பாரதியாரின் நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நூற்றி மூன்றாவது நினைவு தினம் இன்று வவுனியா குருமன்காட்டு சந்தியில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலையடியில் இடம்பெற்றிருந்தது. வவுனியா நகரசபை மற்றும் தமிழ் விருட்சத்தின் ஏற்பாட்டில் நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. இதன்போது பாரதியாரின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அத்துடன் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தொடர்பான நினைவு பேருரைகள் இடம்பெற்றிருந்தது. வவுனியா செட்டிக்குளம் பிரதேச சபை தலைவர் ஜெகதீஸ்வரன், முன்னாள் நகரசபை உறுப்பினர் சேனாதிராஜா, தமிழ் விருட்சம் அமைப்பின் தலைவர் சந்திரகுமார் கண்ணன், முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்க தலைவர் ரவீந்திரன், பொது அமைப்பினர், பொது மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இலங்கையின் மலையக பகுதிகளில் உள்ள தோட்டங்களில் பணியாற்றுவதற்கென தென்னிந்தியாவிலிருந்து மக்கள் அழைத்து வரப்பட்டு இருநூறு ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் அவர்களுக்கான அடிப்படை வசதிகள் என்பது இன்றும் பாரியதொரு பிரச்சினையாக நீடிக்கும் துன்பியல் தொடர்கின்றது.
மக்களின் பிரச்சினைகளை முன்வைத்து அரசியல் செய்யும் தலைமைகள் அந்த பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுக்காமலேயே தமது அரசியல் இருப்பை மாறி மாறி தக்க வைத்துக் கொள்ளும் நிலையாமையானது குறிப்பாக மலையக பெண்களை பெரிதும் பாதித்து வருகின்றது. குறிப்பாக தொழில்களில் ஈடுபடும் பெண்கள் கழிப்பறை மற்றும் இளைப்பாறும் வசதிகள் இன்றி அனுபவிக்கும் இன்னல்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுடனாவது மாறுமா என்ற மக்களின் அங்கலாய்ப்பை மையப்படுத்தி வருகின்றது இன்றைய விசேட தொகுப்பு.
மழை நேரம் காற்று நேரத்துக்குள்ள வந்து எங்களுக்கு உட்காந்து ஒரு டீ குடிக்கிறதுக்கா ஒரு வாஷ்ரூம் போகிறதுக்கா எதுக்குமே எங்களுக்கு ஒரு வசதியானது இல்லை. தூரத்து மலைங்களுக்கெல்லாம் போகிறோம். நாங்கள் மரத்து அடிங்களில் நின்று தான் ஒரு தேத்தண்ணிங்க அதுங்கெல்லாம் குடிக்கிறோம்.
இங்கே வேலை செய்கிற ஆட்களுக்கு நாங்கள் தேத்தண்ணி எடுத்துகிட்டு போவோம். இப்போ தேத்தண்ணி எடுத்துகிட்டு போகும்போது அவங்களோட சாப்பாடு இதுகள் வைக்கிறதுக்கான சரியான இடங்கள் இல்லை. அதாவது தேலைகளில் அந்த வாதுகளில் தான் கொழி விடணும்.
நாங்கள் காலைல ஏழரை மணிக்கு போனால் பத்து மணிக்கு தேத்தண்ணி வருது. பத்து மணிக்கு அந்த தேத்தண்ணி சாய தண்ணி குடிக்கிறது மட்டும்தான் எங்களுக்குன்னு. அந்த தேத்தண்ணி மட்டும்தான் எங்களுக்கு தண்ணிங்கிறது ஒழுங்குபடுது. மற்றபடி வேலை செய்யணும், அவங்க பன்னெண்டு மணிக்கு போகையில் ராத்திரி வேணுங்கிறதுக்கு நாங்கள் தண்ணி குடிக்கிறது இல்லை. எங்களுக்கு அப்படியே நாங்கள் தண்ணிங்கெல்லாம் கூட குடித்தா எங்களுக்கு வந்து ஒரு இந்த கழிவறை இது ஒன்றும் இல்லை, என்ன சொல்கிறது, டொய்லெட் ஒன்றும் இல்லை. நாங்கள் மலைங்களுக்கு ஓரமாக ஒதுங்க ரோட்டு காட்டு வெஹிக்கல்லாம் போவோம். கங்காணி ஆம்பளால் போட்டிருக்காங்க. ஒரு அம்மாவை நான் கூட்டு கொண்டு ஹாஸ்பிட்டலில் பார்க்க போகல, அங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, அம்மா நீங்கள் நல்லா தண்ணி குடிங்க, உங்களுக்கு நல்லா தண்ணி குடிச்சிங்கன்னு சொன்னால் எந்த வருத்தமும் இருக்காது. தண்ணி குடிங்கன்னு அம்மா தண்ணி குடிங்கன்னு சொன்னால் அந்த அந்த அம்மாவுக்கு வந்து கிட்னி பாதிக்கப்பட்டுருச்சு. ஏன்னு கேட்டால் அந்த நீரை அடக்கி வச்சிருந்து இந்த பிள்ளைங்க போகாதனால சிறு நீர் கடுப்பு நோய் கூட அவங்களுக்கு வந்திருக்குது. நீர் போகையில கூட வருத்தமாக இருக்குது. அட்டைக்கடி ஒரு பக்கம், டொய்லெட் இல்லை, எங்களுக்குன்னு சாப்பாடு ஒரு சாப்பிட்றதுக்கு கூட ரோட்டில் மழையில் நனைஞ்சாலும் ரெட்டை போட்டுக்கிட்டு சாப்பிட்றோம். எங்களோட உயிரை கொடுத்து தான் நாங்கள் தோட்டத்து வேலைக்கு இறங்குறோம். எங்களுக்கு சரியான வசதிங்க வாய்ப்புங்க வேணும். அப்படின்னா ஒரு மலை நாட்டில் வந்து ஒரு ஒரு ஓரமாக போயிட்டு ஒரு உட்காந்து ஏதாச்சும் செய்கிறதுக்கு சரி எங்களுக்கான ஒரு டொய்லெட் ஒன்றும் இல்லை. மனசோட கூட ஒன்று எனக்கு எங்களுக்கு தோட்டத்தை தோட்டத்துக்கு அமைச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பிற மிகவும் நன்றாக இருக்கும். அதே மாதிரி சாப்பாடு ஒரு இந்த மாதிரி கூடாரம் ஒன்று கட்டி கொடுத்தா கூட நாங்கள் நனையாமல் கொஞ்ச நேரம் அதில் உட்காந்துருந்தா ஆறுதலாக ஒரு பத்து நிமிஷமோ அரை ஹவரோ நாங்கள் உட்காந்து சாப்பிட்லாம். மழையில் நனைஞ்சிக்கிட்டு தண்ணி ஊற்று ரொட்டியெல்லாம் நனைஞ்சு ஊறி போவோம். அப்படியெல்லாம் சாப்பிட்டு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு கூட எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை. அப்போ அப்போ நாங்கள் கஷ்டப்படுற சல்லியெல்லாம் எங்கே விடியுது ஹாஸ்பிட்டலுக்கு. தயவு செய்து எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உறுதி ஒன்று செய்யுங்க. எஸ்டேட்டுங்கள்லாம் அந்த ஆங்காங்க இடத்துங்கள்ல ஒரு மனசில் கூட ஒன்று அமைங்க. அந்த இது சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மாதிரி ஒன்று செஞ்சு செஞ்சுத்தாங்க. ஒரு ரொட்டி சாப்பிட்டாலும் அடிச்சுக்கிட்டு தண்ணி குடித்தா பயமாக இருக்கே, மழை நேரத்தில் எங்கே போகிறது, கங்காணி இருக்காங்களே ரோட்டில் போயிட்டு உட்கார இயலுமாங்கலாம் பெரிய ஒரு அசௌகரியம் சந்திக்க சந்திக்கிறோம். தயவு செய்து எந்த பிரச்சனை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு மனசில் கூட ஒன்றும் உணவு அருந்துற ஒரு ரூம் மாதிரி ஒன்று ஏதோ அடு மாதிரி சரி ஒன்று அடித்து கொடுத்தா கூட நல்லா இருக்கும்.
ஆறு வீதமான தோட்டங்களில் மாத்திரம்தான் தோட்டத்திலே கொழுந்து பறிக்கும் பெண்களுக்கான இந்த ரெஸ்ட் ரூம்ஸை கட்டி கொடுத்திருக்கின்றார்கள். அவையும் கூட ஒரு பேருக்குத்தான் கட்டி கொடுத்திருக்கின்றார்களே ஒழிய பூரணமான ஒரு ரெஸ்ட் ரெஸ்ட் ரூமாக இல்லை. ஆகவே இந்த விடயம் தொடர்பாகவும் இந்த தொழில் இட பாதுகாப்பு தொடர்பாகவும் எமது அரசாங்கங்களும் சரி, இந்த தோட்ட கம்பெனிகளும் சரி, இன்னும் அதிகம் அதிகமாக அக்கறை செலுத்த வேண்டியதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
அவர் ஓடிடுவாரு. அந்த கையில நல்லம்மாவுக்கு நாலு.
கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட பெருந்தோட்டங்கள்ல நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான். பெண்கள் சம்மந்தமான வேலை. அப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனைய அதில் பார்த்த அளவில் எல்லா பொதுவான எல்லா துறைகள்லையும் எடுத்து பார்க்கும்போது மலையக பெண்கள் மட்டும்தான் அவங்கட்டு வேலை மட்டும்தான் திறந்த வெளியில் வேலை செய்ய வேண்டியிருக்கு. சரியான வெயில் காலமாக இருந்தாலும் வெயிலே வேலை செய்யணும், மழையாக இருந்தாலும் ம மழையில் வேலை செய்யணும், புயல் காற்று மழைன்னு சொல்லி எந் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவங்க அதில் வேலை செய்ய வேண்டியிருக்கு. அப்போ அதனால அவங்க பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கு. அவங்க வேலை செய்கிற தூரத்துல இருந்து அவங்க ஒவ்வொரு வீட்டுக்கு போயிட்டு வரணுமா இருந்தால் கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் ஒரு மூணு கிலோமீட்டருக்கு தூரம் அவங்க போயிட்டு வரணும். வாரத்துக்கு ஒரு முறை அவங்க பீரியட் டைம் இருக்குது. அந்த பீரியட் டைமில் அவங்க ஒரு பேடு கொண்ட கூட வச்சு பாவிச்சுக்க இயலாது. அப்படியே இருந்து அவங்க வீட்டுக்கு வந்து பாவிக்கணும்னாலும் ரெண்டு மூணு கிலோமீட்டர் வீட்டுக்கு வரணும். அப்போ வீட்டுக்கு வந்துட்டு போகிற தூரத்தில் ஒரு மூணு ஹவர் நாலு ஹவருக்கு ஒருக்கா சரி குறைஞ்சபட்சம் அதை மாற்றணும். அப்போ மாற்றுறதுக்கு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வீட்டுக்கு வந்துட்டு போகிறது வந்து அது லேசான விஷயம் இல்லை. ஒவ்வொரு மலையும் சரியான தூரத்தில் தான் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு இதை கொண்டு வச்சுக்கிறதுக்கான ஒரு இடம் இருந்துச்சுன்னு சொன்னால், அவங்க பேடு எதுவும் கொண்டு வச்சுக்கிறதுக்கான இடம் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க கொண்டு அதை வச்சுக்கிட்டு மாற்றிக்கலாம். மற்றது நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான தோட்டங்களில் வந்து ஒரு டொய்லெட்டோ கழிவறைகளோ இல்லாட்டி இளைப்பாறும் அறைகளோ இல்லை. அவங்க ஒரு உடுப்பு மாத்துறதுக்கான எந்த ஒரு வசதியும் இல்லை. அப்படி ஒன்று இருந்துச்சுனாலாவது அவங்க கொண்டு வச்சுக்கிட்டு மலையிலேயே அதை மாற்றி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும், கிடைக்கும். அவங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். எதிர்காலத்தில் இவ்வாறான பிரச்சனைகளுக்கு மலையக பெண்களும் முகம் கொடுக்காம இருக்கணுமா இருந்தால் மலையகத்தில் உள்ள பெண்களும் ஏனைய சமூகத்தை உள்ள பெண்கள் போல ஏனைய தொழில்துறையை போல சுகாதார முறையில் நல்ல முறையில் இருக்கணுமா இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு வருகிற அரசாங்க அதிகாரிகளும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, வருகிறவங்களும் எதிர்காலத்தில் அவங்களுக்கு நல்ல ஒரு சுகாதார சுகாதார வசதிகளை செய்து கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் கள பரப்புரையை மேற்கொள்ளாத இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள், பத்து பேர் மாத்திரமே பரப்புரை செய்வதாக கூறும் பெப்ரல். சஜித்தின் மனைவி ஜெலனிக்கு ராணுவ மரியாதை வழங்கிய சர்ச்சை. உடன் சென்ற நாடாளுமன்ற உறுப்பினருக்கே மரியாதை என்கிறது ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பு. தபால் மூல வாக்களிப்பில் சஜித்திற்கு மூன்றாவது இடம் என்கிறார் ரணில். இலங்கையில் அணுசக்தி பயன்பாடு குறித்தும் அறிவிப்பு. மது ஒழிப்பு மாநாடு தேர்தல் கூட்டணியை நோக்காக கொண்டதல்ல என்கிறார் தொல் திருமாவளவன். மாநாட்டில் பங்கேற்க விஜய் கட்சிக்கும் அழைப்பு. ஜனநாயக கட்சி வேட்பாளர் தெரிவானால் இஸ்ரேலே இருக்காது என ட்ரம்ப் தெரிவிப்பு. குடியரசுக் கட்சி வேட்பாளர் உண்மையை திசை திருப்புவதாக சாடும் கமலா.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.